நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜனவரி 23 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே தென் அரைக்கோளத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இருவேறு புயல்கள் வடதுருவ வட அரைக்கோள, அதாவது இந்திய தீபகற்பத்தை பொறுத்த வரைக்கும் இமயமலை ஒட்டிய பகுதியிலிருந்து காற்றை ஈர்க்கிற காரணத்தினால குளிரலை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. கடந்த 19, 20, 21 தேதிகளில குளிர் குறைந்திருந்ததற்கான காரணம் காற்று சுழற்சி கடற்காற்றை உள்ளே அனுப்பியது. தற்பொழுது அந்த காற்று சுழற்சியில் வந்த கிழக்கு காற்று தெற்கு நோக்கி திரும்பி இருக்கிற காரணத்தினால தற்பொழுது குளிரலை தமிழ்நாட்டின் தென்கோடி கன்னியாகுமரி வரைக்கும் குளிரலை தான். இதில் வடக்கே போக போக நடுங்க வைக்கும் குளிர். இந்த நிலை வரக்கூடிய 27ஆம் தேதி வரைக்கும் தொடரும். 27ஆம் தேதி வரைக்கும் குளிர். 28ஆம் தேதி உயரழுத்தத்திலிருந்து பனிப்பொழிவு, மேகம் உருவாக்கக்கூடிய சாதக சூழல் இல்லாமல் மேகம் காற்று, அதாவது காற்று குளிர்ந்து பனியாக பொழியும் நாள் 28, மூடு பனியாக இருக்கும். 28ஆம் தேதி மூடு பனி. அது ஆந்திர பிரதேச எல்லையோர தமிழ்நாட்டின் வடகடலோர மாவட்டங்கள், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் ஆந்திர பிரதேசத்தோட நெல்லூர் போன்ற மாவட்டங்களில் அதிகாலை நேரத்தில் மூடுபனி விலகிய பிறகு தூறல் அல்லது மேகம் சூழ்ந்து கருமேகம் சூழ்ந்து மழை வருவது போன்ற வானிலையை கொடுக்கலாம். 27 அல்லது 28. அதற்கு பிறகு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருந்து நீடித்து கொண்டிருக்கூடிய, அதாவது தற்பொழுது மொரீஷியஸ் நாட்டை தாக்க தயாராகி கொண்டிருக்கக்கூடிய கேண்டைஸ் புயல் நாளை 24ஆம் தேதி மொரீஷியஸை கடந்து 25ஆம் தேதி மொரீஷியஸை விட்டு விலகி 26ஆம் தேதி தெற்கு நோக்கி விலகி அது அண்டார்டிகா பகுதியை நோக்கி, அதாவது 23 டிகிரிக்கும் தெற்கேயும் விலகி அது செல்ல இருக்கிற நிலையில புதிய ஒரு புயலும், அதாவது ஒரு சாதாரண தாழ்வு பகுதி மண்டலமாகி புயல் என்ற பெயர் கொள்ளாமலோ அல்லது ஆழ்ந்த மண்டலமாகவோ அது மொரீஷியஸ் அருகே நீடிக்கவும் வாய்ப்பிருக்கிறது. மேலும் தற்பொழுது சுமத்ரா அருகே உருவாகி அது தென்மேற்காக நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆங்கிரேக் புயலும் வடதுருவ குளிரலையை ஈர்த்து கொண்டிருக்கிற நிலையில தென்மேற்கு திசை நோக்கி இரண்டும் விலகி போகிற காரணத்தினால கிழக்கு காற்று இன்னும் கொஞ்சம் ஏறி மேற்கு வரைக்கும் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தாழ்வு சுழற்சி சுமத்ரா தீவு அருகே வந்து அது தெற்கு நோக்கி திரும்பாமல் இலங்கைக்கு நெருக்கமாக வந்து தெற்கு நோக்கி திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் கொஞ்சம், அதாவது தென்னரைக்கோள நிகழ்வானது மேற்கு நோக்கி நகரும் என்பதனால கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று இன்னும் கொஞ்சம் மேற்கே வந்து தெற்கு நோக்கி திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால வரக்கூடிய ஜனவரி 29, 30, 31, பிப்ரவரி 1, 2, 3 ஆகிய 6 நாட்கள் தமிழ்நாடு மேகம் சூழ்ந்து குழப்பமான வானிலையை கொடுத்து கொண்டிருக்கும். 28ஆம் தேதி இலங்கைக்கு கனமழை பொழிவை தொடக்கும் அந்த காற்று சுழற்சி. 28 ஜனவரி 28 இலங்கைக்கு கனமழை, தெற்கு முக்கால் பகுதிக்கு கனமழை, வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எட்டு பிடித்து 28ஆம் தேதி பிற்பகல் இரவு அல்லது 29ஆம் தேதியிலிருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழை பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த காற்று சுழற்சியிலிருந்து வரக்கூடிய, அதாவது கிழக்கு காற்றலையும் குளிரலையும் சந்திக்கும் இடம் அது யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை பகுதியாக இருக்கலாம் அல்லது கோடியக்கரை முனையாக இருக்கலாம். சற்று முன்னேறி உயரழுத்தம் செட்டிங், அதாவது இருவேறு காற்று இணைவு செட்டிங் செட்டாகும் இடம் அது டெல்டா மாவட்டங்களில் கூட அமையலாம் அல்லது டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் அமையலாம். ஆனால் இப்பொழுது வரைக்கும் இலங்கைக்கு மட்டுமே உறுதியாகி இருக்கிறது. 95% தென்கடலோர பகுதிகளுக்கு உறுதியாகி இருக்கிறது. அதாவது ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, குறிப்பாக கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட மாஞ்சோலை உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென்காசி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு மட்டும் உறுதியாகி இருக்கிறது. 95%, 100% உறுதியாகலை. 95% தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளுக்கும் தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் வரக்கூடிய 29லிருந்து பிப்ரவரி 3ஆம் தேதி வரை இடைப்பட்ட நாட்களில், எல்லா நாளும் கிடையாது, 6 நாளும் மழை பெய்யாது, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாள், ஒரு 2 நாள் இருக்கலாம். 6 நாளில் ஏதேனும் 2 நாள் மழை பொழிவை கொடுக்கும் வகையில் சாதக அமைப்பை ஏற்படுத்தும். டெல்டா மாவட்டங்களில் வரக்கூடிய 29லிருந்து பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் உள்ள 6 நாளில் கோடியக்கரை முனைக்கு வாய்ப்பு கூடுதலாக தெரிகிறது. அங்கும் கூட 90% மேல் வாய்ப்பு இருக்கிறது. ராமேஸ்வரம் பகுதிக்கு 95%, 100% கூட சொல்லலாம். ராமேஸ்வரத்தோட தனுஷ்கோடி பகுதிக்கு 100%.
100% வாய்ப்பு, அதாவது மழைக்கு எத்தனை சதவீதம் வாய்ப்பு என்று தான் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ மழையை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி விவசாயிகள். டெல்டா மாவட்டங்களின் பெரும்பாலான பகுதிகளில் அறுவடை இருக்கிற நேரத்தில் அவர்களுக்கும் இது அச்சத்தை ஏற்படுத்துகிறது. டெல்டா மாவட்டங்களின் தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் அவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அச்சம் என்னன்னா, இந்த ஒரு மழை பெய்தால் காப்பாற்றலாம் பயிரை. ஆகவே அவர்களுக்கும் ஒரு அச்ச உணர்வு. ஆகவே இருவருக்கும் நாம் நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும், உறுதியான தகவலை மட்டும் கொடுத்து. ஆகவே அதனாலதான் உறுதியாக 100% உறுதியாக மழை பெய்யும் என்று சொல்ல முடியாது, அதே நேரத்தில் 100% உறுதியாக பெய்யாது என்றும் சொல்ல முடியாது. ஆகவே மழைக்கு வாய்ப்பை சதவீதமாக அறிவிக்கிறேன். வரக்கூடிய 29லிருந்து பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி கிழக்கு காற்றையும் வட இந்திய குளிரலையும் கொண்டு வந்து இணைக்கும் இடத்துல, இரண்டு காற்று இணையும் இடத்துல தான் அது மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக இலங்கைக்கு கிழக்கே கடலிலே கனமழை பொழிவை கொடுக்கும். இலங்கையில் முக்கால் பகுதி கனமழை பொழிவை கொடுக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அவ்வப்பொழுது சற்று கனமழை மிதமான மழை பொழிவை கொடுக்கும். அதை தாண்டி கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம் பகுதி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி, திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு ஓரிரு நாள் லேசான மிதமான மழைப்பொழிவு வாய்ப்பு தருகிறது. அதை தாண்டி தலைஞாயிறுக்கோ திருத்துறைப்பூண்டிக்கோ முத்துப்பேட்டைக்கோ மன்னார்குடிக்கோ கோட்டூருக்கோ வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, இன்னும் உறுதிப்படுத்த முடியவில்லை. அதே போல தென் மாவட்டத்திலையும் 95% பெய்வதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது, 100% இன்னும் உறுதிப்படுத்த முடியவில்லை. அந்த 95% இடப்பகுதி என்பது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டம். தென்காசி, திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி. அதே போல திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் கடலோர பகுதி, அது கிட்டத்தட்ட உறுதியாகி இருப்பது 100% தனுஷ்கோடி பகுதி, ராமேஸ்வரம் பகுதிக்கும் 95% தான். ஆகவே இந்த காற்று சுழற்சியை நாம் வராது என்றும் விட்டுவிட்டு செல்லிவிட முடியாது, அதே நேரத்தில் வரும் என்றும் முழுமையாக நம்பிவிட முடியாது. ஆகையினால அறுவடை விவசாயிகள் வரக்கூடிய 29, 30, 31, பிப்ரவரி 1, 2, 3 தேதிகளில் வரக்கூடிய அந்த காற்று சுழற்சி எந்த அளவிற்கு எட்டிப்பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பது நாம் ஆய்வில் தான் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு தேதி 23, இன்னும் 5 நாட்கள் 6 நாட்கள் இருக்கிறது 29ஆம் தேதிக்கு. ஆகவே வரக்கூடிய நாட்களிலேயோ வரக்கூடிய மணி நேரங்களிலேயோ அது உறுதிப்படுத்தலாம். ஆகவே அறுவடை விவசாயிகள் தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்தே இருங்கள். அதே போல மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் எதற்கும் ஒருவேளை இந்த மழைப்பொழிவு ஒதுக்கிவிட்டோ அல்லது லேசாகவோ பெய்துவிட்டு நனைத்து விட்டோ சென்று விட்டால் நமக்கு அடுத்த ஏற்பாட்டுடன் இருக்க வேண்டுமே தவிர முழுமையாக மழை பெய்யும் என்று நம்பிக்கொண்டு இருக்க வேண்டாம். அதனால மழை பெய்யாது என்றும் சொல்ல முடியாது. ஆகவே ஆய்வறிக்கை தொடர்கிறது, இணைந்தே இருங்கள். அப்டேட்ஸுடன் அப்டேட்ஸ் பார்த்து துல்லியம் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஜனவரி இறுதி நாட்கள் மற்றும் பிப்ரவரி முதல் 3 நாட்களில் ஏதேனும் ஓரிரு நாள் மழை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில் அந்த மழைப்பொழிவு இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நம்மை வரக்கூடிய மணி நேரங்களிலே அதை உறுதிப்படுத்தலாம், வரக்கூடிய நாட்களிலே உறுதிப்படுத்தலாம். அடுத்த மழை பிப்ரவரி இறுதியில் தெரிகிறது. மார்ச், ஏப்ரல், மே கோடை மழை தெரிகிறது. கோடை மழை மார்ச் மாதம் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டுக்கு சூரியன் குத்துக்கதிர் வரும் என்பதனால முதலிலே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு மார்ச்சில் மழை தொடங்கும். ஏப்ரலிலே டெல்டா மற்றும் மத்திய மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கும் மே மாதம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் சிறப்பான ஒரு கோடை மழை இருக்கிறது. கோடையிலே நிகழ்வும் இருக்கிறது வங்கக்கடலிலே. ஆனால் அந்த நிகழ்வு பெரும்பாலும் அது வடக்கு நோக்கித்தான் போகும். ஆனால் ஆய்வில் இருக்கிறது. இவையெல்லாம் இணைத்து ஒரு நீண்டகால வானிலை அறிக்கையை விரைவில் சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.